பிரேக்கிங் நியூஸ்: தமிழகத்தில் ஜனவரி ஏழு இன்று உள்ளூர் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு இன்று உள்ளூர் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அது எந்த பகுதியில் என்பதை நாம் முழுமையாக இப்போது பார்க்க இருக்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் தொடர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணிங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்று ஜனவரி ஏழாம் தேதி பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த பகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்துல தஞ்சாவூர் பகுதியில இன்று அறிவிச்சிருக்காங்க. தியாகராஜ சுவாமி நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆராதனை விழுவை விழாவை முன்னிட்டு இந்த விடுமுறையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல அறிவிச்சிருக்காங்க. இந்த விடுமுறையை ஈடு செய்ய ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை வந்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளிகளுக்கு ஒர்க்கிங் டே அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.